இவ்வளவு தூரம் கொந்தளித்து பேசலாம், சிரித்து பேசுங்க, மகிழ்ந்து பேசுங்க.
Kumar ரெண்டு பேருடைய பேச்சும் ஒரு மையம் புள்ளி இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் வெற்றிக்காக என்ன வேணா செய்யலாம், லவ் அண்ட் வார், காதல்லையும் அன்புலையும் வந்து வெற்றி தான் முக்கியம், அதுக்காக என்ன வேணா செய்வாங்கன்றது தான் பாஜகவினுடைய நிலைப்பாடு. அப்படின்றப்போ இத்தனை நாளா இலவசங்களை எதிர்த்து வந்த பாஜக இந்த தேர்தலை வெற்றிக்காக மட்டுமே இது பயன்படுத்துது. இன்னும் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறப்ப சொல்றாங்க, தேர்தலையே தள்ளி வச்சுட்டு பணம் கொடுக்குறாங்க அப்படின்றது ஒரு வகையில் லஞ்சம் கொடுக்குற மாதிரியான ஒரு பின்னணி தான் சொல்றாங்க இல்லையா? அப்படித்தான் ஒரு சூழல்ல ஒரு வெற்றியை பதிவு செய்தா பாஜக?
அதாவது நம்ம பார்வையை தாண்டி பல காரணங்கள் இருக்கிறது. நம்ம பார்வை நம்ம ஒரு மாதம் டிலே, ஒரு மாதம் டிலே, அந்த ஒரு மாதம் டிலேயில் அறிவித்தது கொடுத்தது இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடக்கலையா? தமிழ்நாட்டில் அதானே நடந்துகிட்டு இருக்கு, இப்பவும் அதான் நடந்துகிட்டு இருக்கு, இப்போ அதில் தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அதனால் கல்ச்சர் வந்து அப்படி மாறியாச்சு,
இல்லை, அப்போ விமர்சிச்சாங்களே, மகளிர் உரிமை தொகை வந்து விமர்சிக்கப்பட்டுச்சே, பாஜகவில் விமர்சிக்கப்பட்டுச்சே.
கல்ச்சர் அப்படி ஆயிருக்கு. மக்களுக்கு தகுந்த மாதிரி ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிறது போல் அரசியல் தலைவர்களும் எல்லாம் இப்போ காங்கிரஸாக இருந்தால் காங்கிரஸ் மட்டும் காசு கொடுக்கலையா? காங்கிரஸ் காசு செலவு பண்ணியிருக்கு.
இல்லை, இத்தனை நாளாக விமர்சிச்சுட்டு இருந்துச்சே பாஜக அதுல. இப்போ அதன் மேலது இப்போ இல்லை தேசம், தேச பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கை, நாட்டினுடைய பொருளாதாரம், உள்கட்டமைப்பை மேம்படுத்தி இருக்கிறோம், இதெல்லாம் சொல்லி வெற்றி பெறலாம்ல.
அதான் சார், அது சார் ஷிண்டே இதுக்கு இதுக்கு இது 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 காங்கிரஸ்கிட்ட இருந்து திமுகவிட்டிருந்து காங்கிரஸுக்கு போச்சு. காங்கிரஸ் அதை பப்ளிசிட்டி பண்ணிச்சு, அதை பாஜக எடுத்திருக்கு, மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு, பணம் சேரட்டும். அது அறிவிப்பால் தானே கொடுத்தாங்க, கொடுத்துருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. இதில் இதில் இதை இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டாப் பண்ணுறதுக்கு முடியாது. பணம் கொடுத்தது எல்லாரும் கொடுத்துருக்காங்க, காங்கிரஸும் கொடுத்துருக்கு. பணம் செலவு பண்ணது ஒரு அதுக்காக ஜெயிச்சிட்டாங்கன்னு கூட சொல்ல முடியாது. பெண்களுடைய ஓட்டு ஒரு 6% ஓட்டு அதிகமாக வந்திருக்கிறது. 25 வருஷம் ஹிஸ்ட்ரியில் கிடையாது.
அப்போ காங்கிரஸுடைய தோல்விக்கு காரணம்ன்றது பாஜகவினுடைய இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் மாறினது, அப்படிதானே?
இல்லை இல்லை,
ஆ
60 லட்சம் ஓட்டு,
ம்
மக்களுக்காக
60 லட்சம் ஓட்டு.
அதான் 6% லேடிஸ் ஓட்டு எக்ஸஸாக வந்திருக்கு. ஒரு லாஸ்ட் 5 எலெக்ஷனில் இல்லாதது இது வந்திருக்கிறது. இது அரசியல் தலைவர்கள், அரசியல் அந்த கர்நாடகாவில் இருக்கிற ஷிண்டேவாக இருக்கட்டும், பட்னாவிஸாக இருக்கட்டும், மற்றவங்க எல்லாருமே அவங்க வகுத்த முடிவு, அவங்க வகுத்த முடிவு, அவங்க அதை நிறைவேற்றியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய ஸ்ரீகாந்த் அவர்கள் சொன்னது போல் நாட்டை வந்து நாட்டுடைய வளர்ச்சியை அரசியல் கட்சிகளுடைய எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரத்தால் நாட்டுடைய வளர்ச்சியை பொய்ன்னு ஆக்க முடியாது. அதை நிரூபித்திருக்கிறது. மோடியினுடைய அலை இன்னும் இந்தியாவில் வீசுகிறது.
இல்லை, அந்த அலை ஏன் வந்து மகாராஷ்டிரா நாடாளுமன்ற தேர்தலில் வீசல?
மோடி அதான் நாடாளுமன்ற அதாவது சார் இல்லை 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 நான் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன்.
அப்படி ஒன்று இருக்குல்ல. இல்லை, நீங்க இப்போ சொல்லும் பொழுதே சொல்றீங்க. திமுக இல்ல திமுக இல்ல திமுக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தது மகளிருக்கான உரிமை தொகை, அதை தேசிய அளவில் கொண்டு போனது காங்கிரஸ், அதை பாஜக பயன்படுத்தி ஒரு வெற்றியை ஈட்டினாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ பின்னாடியே நிலைப்பாட்டை மாத்துறீங்களே.
இல்லை, நிலைப்பாடுங்கிறது இல்லை சார். மக்கள் அரசியலில் மக்கள் எண்ண ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் ஆக்ட் பண்ணுவாங்க தலைவர்கள் பொதுவாக.
இப்போ
இது வரைக்கும் வர இந்தியன் எந்த நாட்டிலையுமே எல்லா நாட்டிலையுமே மக்கள் மனநிலை என்ன, யார் பணம் கொடுக்காங்களோ, யார் எதுவும் நமக்கு என்ன செஞ்சாங்க, நமக்கு நேரடியாக பணம் கொடுத்தாங்களா, திட்டங்கள்லாம் இருக்கட்டும், நமக்கு பணம் கொடுத்தாங்களா, அவங்க தான் நமக்கு. இப்போ அது மகளிருக்கு 2000 ரூபா 1500 2000 கொடுத்ததுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
இல்லை, நம்ம ஒரு 10 வருஷம் ஆட்சி செஞ்சுட்டு திரும்ப ஒரு வருஷம் திரும்ப வரோம் அப்படின்றப்போ இவ்வளவு திட்டங்களை சொல்லி ஆட்சியை தக்க வைக்கலாம்ல, அது இங்கே நடக்கலன்றாங்க.
இல்லை, அதுவும் நடந்தது. இது மட்டும் இல்லை இல்லை இதெல்லாம் இது இந்த பணத்துக்காக இல்லை இல்லை இந்த பண சார், இது ஒரு ஒன் ஆஃப் the reason.
இப்போ பிரகாஷ் என்ன சொல்றாரு? பிரகாஷ் நேரடியாகவே சொல்றாரு, தேர்தலை தள்ளி வச்சு இல்லை பிரகாஷ் என்ன சொல்றாரு, தேர்தலை தள்ளி வச்சிருக்கிறீங்க, மக்களுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்றப்போ அங்கதானே நுட்பமான வெற்றி இருக்குது.
தேர்தல் தள்ளி வைத்ததுக்கு 1000 காரணங்கள் இருக்குது சார். தேர்தலை நடத்துறதுங்கிறது அது மும்பை வந்து பெரிய பாப்புலேஷன், அதெல்லாம் நடத்தணும். ஜம்மு காஷ்மீர் எல்லாம் ஒன்றா நடத்துறதுங்கிறது எலெக்ஷன் கமிஷனுக்கு அது பெரிய தலைவலியாக இருக்கும்.
ஒரே ஒரு கேள்வி, மகாராஷ்டிராவில் எத்தனை கட்ட தேர்தல் நடந்துச்சு? எவ்வளோ தொகுதி இருக்குது?
ஆமாம், 288
288. எத்தனை கட்டமாக தேர்தல் நடந்துச்சு?
3 கட்டமாக.
ஜார்க்கண்டில் எத்தனை தொகுதி இருக்குது? எத்தனை கட்டமாக தேர்தல் நடந்துச்சு?
ஆமாம், நடந்தது.
ஏன்
இல்லை நடந்தது
இல்லை, இதுதான் விஷயம். நீங்க உங்களுடைய
சார். நம்ம இப்போ நம்ம விவாதிச்ச இல்லை
வெற்றிக்காக ஒரு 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 மேப் ரெடி பண்றீங்கன்றாங்க.
நம்ம விவாதத்துக்காக என்ன வேணாலும் இப்போ சொல்லலாம் சார். நடத்துகிறவங்க சம்மந்தப்பட்டவங்க
இல்ல, அதுதான் காங்கிரஸ் தோல்விக்கான காரணம். சொல்ல இப்போ ஹரியானா கூடவே சேர்ந்து இந்த தேர்தலை நடத்தியிருந்தா உங்களுக்கு பிரச்சனை இருந்திருக்காது.
ஒரு மாதம் தள்ளி வச்சிட்டதால என்ன சார் அப்போ ஒரு மாசத்துல இல்லை அது அது இல்லை இல்லை அது அது அப்படின்னு பார்த்தா அடுத்த எதிர்காலத்தில் பூராமே இப்படி தான் இருக்கும்.
இல்ல, அதுதானே பிரச்சனை. அதுக்குள்ளதானே டேட்டாவை மாத்துறீங்கன்றாங்க, அதுக்குள்ளதான் வியூகம் அமைக்கப்படுது, அதுக்குள்ளதான் பண விநியோகம் நடக்குது.
எதிர்காலத்தில் பூராமே ஒரு மாதம் டைம் கிடைச்சா ஒரு மாதத்தில் எல்லாம் பண்ணிட முடியாதா? அப்படியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நான் சொல்ல வருகிற விஷயம் என்னவென்றால் பல காரணங்கள் இருக்கின்றன. நாட்டினுடைய வளர்ச்சி முதல் காரணம். இன்னைக்கு உலகத்தில் இராணுவத்திற்கு நிதி ஒதுக்கினது இந்தியா தான் ரெண்டாவது அதிகப்படியான நிதி ஒதுக்கி இருக்கிறது. வணிகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தது போக ஏற்றுமதி அதிகமாகி கொண்டிருக்கிறது, வருவாய் அதிகமாகி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள் பூரா இந்தியாவை வந்து சல்யூட் பண்ணுற நிலைமையில் இன்னைக்கு இருக்கிறது.
இல்லை, இதெல்லாமே தேர்தலில் சொல்லி வாக்கு வாங்கியிருக்கலாமே.
இல்லை, இதெல்லாம் சொல்லாமலா இருந்தாங்க எல்லாரும்
ஏன் இந்த இப்போ இல்ல, உங்களுடைய மொழியிலே சொல்லணும்னா திமுக எடுத்த ஸ்டாண்டை ஏன் பாஜக எடுத்திருக்கணும்?
சார். அது சார் ஒரு
காங்கிரஸ் கர்நாடகாவில் எடுத்த ஸ்டாண்டை ஏன் பாஜக
நான் இதுக்கு
முதலமைச்சரா
எடுத்திருக்கணும்?
விளக்கம் சொல்றேன் ரீகன்,
ஷிண்டே, திரு ஷிண்டே அவர்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டு
வரேன் வரேன் ஸ்ரீகாந்த் வரேன்
எனக்கு ஒரு இதுக்கு ஒரு விளக்கம் நான் சொல்றேன், அவருக்கு சப்போர்ட் பண்ணி.
முதலமைச்சராக இருந்து அவர்
ஏன் எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்சோம்னா, அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க 8000 ரூபாய் தரேன்னு ஒரு பொய் சொன்னாங்க. அதனால எல்லா ஓட்டும் அங்க போச்சு. நாங்க இந்த முறை ஜெயிச்சது காரணம், நாங்க செஞ்ச இந்த சிறப்புக்கெல்லாம் வீடு வீடா போய் எங்களுடைய RSS தொண்டர்களும் கட்சிக்காரர்களும் போய் சொன்னாங்க, வீடு வீடா உங்களுக்கு என்ன கிடைக்குங்கிறது சொன்னாங்க.
அதே போல அதே போல் எம்பி எலெக்ஷனில் ஆர்எஸ்எஸ்க்கும் ஆர்எஸ்எஸ்ல பிஜேபியில் சில தலைவர்கள் சில வார்த்தையை விட்டதுனால அதில் ஒரு சின்ன செட்பேக் இருந்தது.
வரேன் ஸ்ரீகாந்த்
அது அது வட இந்தியாவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. இப்போதைக்கு அப்படி இல்லை. பாலக்காட்டில் கடந்த வாரம் ஒரு 10 நாளைக்கு முன்னால் ஒரு மீட்டிங் போட்டு அதெல்லாம் பேசி சரி பண்ணிட்டாங்க. எந்த விதமான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் டீம் ஒர்க் பண்ணாங்க. பண்ணினதுனால நலத்திட்டங்களை 10 வருஷமாக வாஜ்பாய் காலத்திலேருந்து என்னென்னலாம் நடந்திருக்கு இந்த நாட்டுக்கு, அதுக்கு முன்னே எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குங்கிறத டீட்டெயில்டாக எல்லா door to door canvass பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு சேர்த்தாங்க. அதெல்லாம் தான் வெற்றிக்கு காரணமே தவிர மற்ற விஷயங்கள்லாம் பணம் கொடுத்தது வாங்கினா எல்லாரும் கொடுத்தாங்க.
பேசலாம். பிரகாஷ், பெறப்பட்ட வெற்றின்றார்.
அதாவது இல்லை, அதாவது காங்கிரஸே தார்மீகமாக அவங்க தோல்வியை ஒப்புக்கொண்டு பேச முடியாமல் இருந்துகிட்டு இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் வந்து ஊடே வந்து கலாய்க்கிறதுங்கிறது அது தேவையற்றது. அதான் என்னுடைய பத்திரிகையாளர்கள் இருக்கிறத தான் சொல்லணும். நான் சொல்ல வர்றது, நான் சொல்ல
வேண்டாம் வேண்டாம்,
Kumar sir அப்படிலாம் ஒத்துக்கவே இல்லை குமார் சார்.
வரக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மகாராஷ்டிரா மக்கள் ஆதரிச்சிருக்காங்க.
குமார் சார் இருக்கக்கூடிய பிரச்சனையை தான் பேசலாம்,
தொடர்ந்து இந்த ஆட்சி இருக்கட்டும் என்று நினைத்திருக்கிறார்கள்.
என்ன பண்றது அத?
நேரடியா ஒத்துக்கலாம் கிடையாது.
மகாராஷ்டிரா என்பது இந்தியாவினுடைய மான்செஸ்டர். மகாராஷ்டிராவில் உள்ள வெற்றி வந்து இந்தியா பூரா அடுத்த சில ஆண்டுகளுக்கு எதிரொலிக்கும். அந்த அளவில் பாஜகவை மக்கள் ஆதரித்திருக்கிறார்கள் என்பதுதான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பேசலாம் பேசலாம். நன்றி நன்றி நன்றி.